அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அழைப்பு வந்தது உண்மைதான் அப்படின்னு காளியம்மாள் ஒரு சில விஷயங்களை நேர்காணலில் பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்காங்க. எங்கிருந்து அழைப்பு வந்துச்சு, யாரிடமிருந்து அழைப்பு வந்துச்சு அப்படின்ற விஷயங்களை தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய முகமாக இருந்தவங்க தான் காளியம்மாள் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தூக்கி நிறுத்தக்கூடிய விஷயமாக தான் அமைந்திருந்துச்சு. இதன் அடிப்படையில் தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒரு முக்கிய தூணாக காளியம்மாள் அறிவிச்சிருந்தார். இப்படி இருக்கும்போது காளியம்மாள் ஒரு சில விஷயங்கள் தவறுதலாக பண்ண காரணத்தினாலையும் கட்சிக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சில முரண்பாடுகள் காரணத்தினாலையும் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பேசும் பொருளாகவும் மாறி இருந்துச்சு. ஏன்னா சீமானுக்கு அடுத்தபடியாக கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தூண்களில் ஒருவராக இருக்கக்கூடிய காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க, அதுவும் தேர்தல் நெருங்குற நேரத்தில் விலகி இருக்காங்க அப்படின்றது கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான் கொடுக்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் ஆதரவாளர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துக்கத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளும் அதற்கு அடுத்தபடியாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் விலகிறதும் அதுக்கு பிறகு சேர்றதும் இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய கொள்கை கோட்பாடு தத்துவத்தை வச்சுக்கிட்டு நம்ம கட்சியை எப்படி வளர்க்கலாம் அப்படின்றதுலாம் நம்மளுடைய குறிக்கோள் இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே ஊக்குவிச்சிருந்தாரு. ஒருவேளை வரும் காலத்தில் நானே கட்சியில் இல்லைன்னாலுமே இந்த கொள்கையும் கோட்பாடும் தத்துவமும் இன்னொரு நபர் கடத்தி செல்லணும் அப்படின்றத என்னுடைய சிந்தனையாக இருக்கும் அப்படின்னு முழுக்க முழுக்க ஒரு கட்சியின் தலைவராக சீமான் அவர்கள் இந்த விஷயத்தில் பேசியிருந்தது அப்படின்றது அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய புத்துணர்ச்சி கொடுத்திருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு முக்கியமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போதே பல கட்சிகளால் பேரம் பேசப்பட்டிருக்காரு. உதாரணத்திற்கு விஜயுடைய அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜய்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 லட்சத்திற்கு மேல பணமும் ஒரு முக்கியமான தலைமை பொறுப்பையும் பார்த்தீங்கன்னா தருவதற்கு தயாராக இருந்தாங்க. இதன் அடிப்படையில் தான் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட அந்த ஒரு தருணத்தில் அனைவருக்குமே வந்திருந்துச்சு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய கட்சி அப்படின்ற காரணத்தினாலையும் இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சீமான் அவர்கள் ஒரு ஹிட்லர் போல நடத்துறாரு அப்படின்ற காரணத்தினாலையும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது அப்படின்றது நிர்வாகிகளுக்கு ஒரு சர்வ சாதாரணமான விஷயமாகவே இந்த 2025 மாறி இருக்கு. இப்படி தான் காளியம்மாளை விலகிட்டாங்களோ அப்படின்னு அனைவருமே யோசித்த வேளையில கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட காளியம்மாள் வேறு கட்சியில சேருவதை குறித்தோ அல்லது வேறு கட்சியை துவங்குவது குறித்தோ எந்த ஒரு விஷயமே பேசாமலோ நான் வெறும் சமூக ஆர்வலராக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்க காரணத்தினாலேயே காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையை மீண்டும் மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன்னொன்னாக வெளியே வரும் வேளையில நேர்காணலில் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அழைப்பு வந்தது உண்மைதான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தாங்க. அதாவது கட்சிக்குள்ள இருக்கும்போதே விஜய் கட்சியிலிருந்து பேரம் பேசப்பட்டது உண்மைதான் அப்படின்னும் கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட விஜய் கட்சியிலிருந்தும் திமுக கட்சியிலிருந்தும் நேரடியாக அழைப்பு இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையாகவே காளியம்மாள் போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க காளியம்மாள் கட்சியில இணையணுமா வேணாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.